வணக்கம், MKV mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். இந்த வீடியோவில் சிப்பி காளான் பண்ணை எப்படி அமைக்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நிறையா பேர் வீடியோஸ் பார்த்துட்டு எனக்கு காளான் பண்ணை அமைச்சு கொடுங்க, கூரை செட்டில் வந்து காளான் பண்ணை போட்டு கொடுங்கன்னு கேட்குறீங்க. காளான் பண்ணை போடுறது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி காளான் பண்ணை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கும்போது நிறைய பேர் அவங்க ஒரு பெரிய மார்ஜின் வச்சு உங்களுக்கு காளான் பண்ணை போட்டு கொடுப்பாங்க. போட்டு கொடுத்ததுக்கப்புறம் தான் தெரியும் இதில் வந்து பெரிய அளவுக்கு ஒர்க் இல்லை, இவ்வளோ செலவு இருக்காது, தேவையில்லாமல் நம்ம ஏமாந்துருக்கோம் அப்படின்றது. ஸோ அதனால் தயவு செய்து காளான் பண்ணை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் யார்ட்டையும் போய் கேட்காதீங்க. எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். நீங்களே உங்களில் லோக்கலில் இருக்கக்கூடிய கூரை மேய்றவங்களை வச்சு ஈஸியாக காளான் பண்ணை போடலாம். அதுக்காண்டி தனியாக காளான் பண்ணை போடுறவங்க இருக்காங்க, அவங்க தான் வந்து போடணும், அது போடுற மெத்தடே வேறு அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. சிம்பிளாக நீங்களே போடலாம். எல்லா மெட்டீரியலுமே எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது மெட்டீரியல் தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். ஸோ நான் எங்கெங்கே கிடைக்குதுன்றதை நான் சொல்கிறேன். ஒரு காளான் பண்ணை அமைக்கணும் அப்படின்னா மினிமமாக ஒரு 10க்கு 10 ஸ்டார்ட் பண்ணலாமா, 10க்கு 20 ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 16க்கு 30 போடுங்க. ஒரு 480 ஸ்கொயர் ஃபீட், நியர்பை 500 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட வரும். எதுக்காண்டி இந்த சைஸ் போட சொல்கிறேன்னா 10க்கு 10 10க்கு 20 போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் ஒரு இன்கமே இருக்காது. சும்மா போட்டுட்டு ஒரு 100 ரூபா 200 ரூபாய்க்காண்டி ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்துருந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஃபார்மை நீங்கள் ரன் பண்ண மாட்டீங்க, ஸ்டாப் பண்ணிட்டு தான் போய்வீங்க. ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும் அப்படின்னா 500 ஸ்கொயர் ஃபீட்ன்றதே கம்மி தான், சரிங்களா? ஸோ அதில் மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு நாளைக்கு 2 to 3 kilo தான் காளான் எடுக்க முடியும். ஸோ அவ்வளோதான் வரும். நிறைய வீடியோஸில் வந்து நிறைய இன்கம் வருது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ எல்லாமே வந்து ஒரு கற்பனை கதை மாதிரி தான். ஓப்பனாக சொல்லணும்னா குறைஞ்சது ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் போட்டால் தான் நீங்கள் ஒரு வேலைக்கு போய் 30,000 சம்பாதிக்கணும். ஸோ அந்த இன்கம் எடுக்க முடியும். ஸோ சின்ன சைஸ்லாம் போட்டு பெரிய நம்ம பண்ணலாம், இல்லை வந்து பார்ட் டைமாக பண்ணலாம்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியாது. ஸோ அதனால் மினிமமாக 16க்கு 30 சைஸ் போடுங்க. இது எப்படி போடுறதுன்னு சொல்லி இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் சின்ன சைஸில் நான் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சும்மா ஒரு கிலோ விதை வாங்கி எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் எங்கே வளர்த்தாலுமே வளரும், வளராமலாம் இருக்காது. ஒரு கிலோ விதை நம்ம பெரிய அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறது தான் பெருசு. நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இது நல்லா இருக்கும்னு தோணுது பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஃபார்மில் போய் ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. ஃபார்மை விசிட் பண்ணுங்கள். காளான் பண்ண கரெக்டாக அவங்க வளர்க்குறாங்களா, வளர்த்து சேல் பண்ணுறாங்களா அப்படின்ற இடத்த தெரிஞ்சுக்கிட்டு ஸோ அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து காளான் வந்து வளர்க்குறது எப்படி, எப்படி ஸ்ட்ரக்சர் போட்டிருக்காங்க, ஸோ ஃபாக் சிஸ்டமும் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க, எப்படி சேல்ஸ் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் A to Z எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் காளான் வந்து வளர்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டோ இல்லை வந்து நிறைய கவர்மெண்ட்லேருந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஸோ அதிலலாம் பெருசாக ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. ப்ரைவேட்டாக ஆல்ரெடி தனியாக வச்சு பண்ணுறவங்ககிட்ட போய் பார்த்துட்டு அது உங்களுக்கு சூட்டபுளாக ஆகும் அப்படின்ற மைண்ட் செட் இருந்துச்சு அப்படின்னா பண்ணுங்கள், கரெக்டாக பண்ணுங்கள். ஓரளவுக்கு இந்த சைஸ் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு அது தேவையான இன்கம் இருக்கும். ஸோ அப்போ தான் நீங்கள் வந்து அடுத்தடுத்து கண்டினியூ பண்ணி பெருசாக பண்ண முடியும், சரிங்களா? ஸோ 16க்கு 30 சைஸில் மினிமம் பண்ணுங்கள். 480 ஸ்கொயர் ஃபீட் வரும். இதில் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னா ஸோ எம்டி லேண்ட்லேயே பண்ணுங்கள். எம்டி லேண்டில் இதை வந்து நம்ம சைடில் ஊன்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிமெண்ட் போஸ்ட்டு, அப்படி இல்லைன்னா கல்லுக்கால், ரெண்டில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுங்கள். சிமெண்ட் போஸ்ட்டோட கல்லுக்கால் கொஞ்சம் காஸ்ட்லி, ஒரு காலோட ரேட்டு 200 ரூபா கூட இருக்கும், இருந்தாலும் லைஃப் வரும். அப்படி இல்லைன்னா சிமெண்ட் போஸ்ட் உண்டுங்க. சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உயரம் 10 அடி உயரத்தில் சிமெண்ட் போஸ்ட் எடுத்துக்கோங்க, அல்லது கல்லுக்கால் எடுத்துக்கோங்க. அதில் 2 அடி மண்ணுக்குள்ளே போயிடும், 8 அடி வந்து மேலே இருக்கும். சரிங்களா? ஸோ ஒரு போஸ்ட்டுக்கும் இன்னொரு போஸ்ட்டுக்கும் உள்ள இடைவெளி வந்து 8 அடி உயரத்துக்கு ஒரு போஸ்ட் உண்டுங்க. ஸோ அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி ஊண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் சுற்றி வந்து சவர் கட்டுங்க. எதுக்காண்டி சவர் கட்ட சொல்கிறேன்னா ஜஸ்ட்டு ஒரு 2 கல்லாவது வைங்க. ஏன்னா நிறைய ஏரியாவில் கரையை அரிக்க சான்சஸ் இருக்குது. கரையை அரைச்சி கூரை ஃபுல்லாக கரையாயிடும். அதனால சீக்கிரம் வந்து கூரை வந்து விற்று போயிடும். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு சவர் வந்து ஜஸ்ட் ஒரு 2 லைனாவது ஆலோ பிளாக் கால் வச்சு சவர் கட்டிடுங்க. சவர் கட்டிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து ஸ்ட்ரக்சர் ஸ்டார்ட் பண்ணுங்க. இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மரம் பார்த்தீங்கன்னா மூங்கில் மரம் கிடச்சிச்சு அப்படின்னா மூங்கில் மரம் யூஸ் பண்ணுங்க. மூங்கில் மரம் இருந்துச்சு அப்படின்னா லைஃப் டைம் அதிகமாக இருக்கும். அப்படி இல்லை நிறைய ஏரியாத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர் அதில் பொள்ளாச்சிலாம் பார்த்தீங்க அப்படின்னா தைல மரத்தில் போடுறாங்க. ஒரு சில ராமநாதபுரம் சைட்லாம் பார்த்தீங்கன்னா சவுக்கு மரத்தில் போடுறாங்க. மூங்கில் மரம் கிடைக்காத பட்சத்தில் உங்கள் ஏரியாவில் என்ன மரம் இருக்கோ அந்த மரத்தை யூஸ் பண்ணுங்கள். நல்லா கனமான மரமாக பெரிய மரமாக யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் லைஃப் டைம் வரும். ஸோ மொத்த கான்ட்ராக்டில் கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லி சின்ன சின்ன மரமாக போட்டால் லைஃப் டைம் வந்து சீக்கிரம் உடையக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ மரம் வந்து அந்த மாதிரி தேர்ந்தெடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து செட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தரையில இருந்து 8 அடி ஹைட்டில் நம்ம பெட்டு போடுறதுக்கான உரி தொங்க விடுறதுக்கான கம்பு போடணும். ஸோ அந்த கம்பு ஒரு கம்புக்கும் இன்னொரு கம்புக்குள்ள டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 1.5 அடிக்கு ஒரு கம்பு அப்படின்றத செப்பரேட் பண்ணி போட்டே வரணும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம தரையிலேருந்து 8 அடி ஹைட்டில் நம்ம வந்து கால் சிமெண்ட் போஸ்ட் ஊண்டிருப்போம். ஸோ அது வந்து பெட்டு போகிற ஹைட் வந்து 8 அடி இருக்கும். அதுக்கு மேலே குச்சம் வந்து எப்பயுமே இந்த மாதிரி கிராஸாக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து காளான் பண்ண போடணும். நீங்கள் இப்படி கிராஸாக போட்டீங்க அப்படின்னா வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி கிராஸ் போகும்போது ஹைட் நல்லா ஏறும், உங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் குறையும். இந்த கூம்போட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பெட்டு போகிறதுக்கு 8 அடி ஹைட் தூக்கிருக்க முடியாது, அதுக்கு மேலே 5 to 6 அடி ஹைட் இருக்கணும். டோட்டலாக 15 to 16 அடி ஹைட் வந்து செட்டோட ஹைட் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் வெயில் காலத்துலையுமே கம்மியாக இருக்கும். கூரை செட்டு போட்டதுக்கான மெயின் காரணம் என்னென்னா ஈஸியாக டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ வெயில் காலத்துலையும் சரி மழை காலத்துலையும் சரி டெம்பரேச்சர் நல்லாவே மெயின்டைன் ஆகும், இயற்கையாக மெயின்டைன் ஆகும். ஸோ அதனால தான் ஃபஸ்ட் எடுத்து எல்லாமே கூரை செட்டு போட்டு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. காஸ்ட் வைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்ற ரீசன்னால. ஸோ இந்த மாதிரி செட்டப் போட்டுருங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜன்னல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் முக்கியமாக அடைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கல் வச்சிருக்க முடியாது, அதுக்கு மேலே தான் கூரை இருக்கணும். தரை வரை கூரை வந்துடக்கூடாது. அதுக்கு மேலே கூரை இருக்க மாதிரி தரையில் உரசாத மாதிரி ஃபுல்லாக வச்சு அடைச்சிருங்க. அப்போ தான் கரையும் ஏறாமல் இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் சென்டரில் நம்ம வந்து பெட்டு தொங்குறதுக்கான கம்பு போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நடுவுலையும் சரி 16 அடி அகலம் அப்படின்னா சென்ட்ரா 8 அடி இருந்து 8 அடிக்கு நடுவில் ஃபுல்லாமே கம்பு ஊண்டி நம்ம பெட்டு தொங்க விடுற கம்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதை ஃபுல்லாக சப்போர்ட் கொடுக்கணும். எதனால் அப்படி கொடுக்குறோம்னா நம்ம பெட்டு தொங்க விடுறதுக்கு வந்து 16 அடிக்கு போட்டிருக்கோம். அப்போ லென்த் ரொம்ப அதிகன்றனால வெயிட் பெட்டு தொங்கும்போது வெயிட்டுக்கு அந்த கம்பு வந்து வளைஞ்சு கீழே உட்காரும், உடையும். ஸோ இந்த மாதிரி டேமேஜ் ஆக சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ அதனால சப்போர்ட்டுக்கு சைடு ரெண்டு சைடுல இருந்துமே 8 அடி 8 அடி இதில் கம்பு ஊண்டி, அதே மாதிரி நடுவுலையுமே 8 அடி 8 அடிக்கு ஒரு கம்பு ஊண்டி ஃபுல்லாமே வந்து கம்பு ஊண்டணும். அந்த நம்மளோட பெட்டு தொங்க விடுற கம்பை தாங்கி பிடிக்கக்காண்டி இந்த மாதிரி ஊண்டணும். ஸோ அப்போ தான் அந்த கம்பு உடையாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லைன்னா உடையக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லை நீங்கள் கம்பு ஊன்றதுக்கு பதிலாக ஒரு சில இன்னொரு விஷயங்கள் இருக்குது. நம்ம வலைன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம 8 அடிக்கு ஒரு தூண் ஊண்டிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த இதெல்லாம் ஜாயின் பண்ணுற மாதிரி கம்பு போடுவாங்க. மேக்ஸிமம் அந்த கம்பு உடையக்கான நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏன்னா வெயிட் ஃபுல்லாக அதில் இருக்கனால. அதனால அதில் வந்து ஜிஐ பைப் வாங்கி போடுவாங்க. 2 இன்ச்சியோ 2.5 இன்ச்சு பைப் வாங்கி போட்டுட்டா உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அது லைஃப் டைம் அதிகம், துருப்பிடிக்காது. அதனால உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் கிடக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். சரிங்களா? தென் ஜன்னல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 16 அடி அகலம் 30 அடி நீளம் சொல்லியிருக்கோம். ஸோ 10 அடிக்கு ஒரு ஜன்னல் வச்சுக்கோங்க. தரையில இருந்து ஒரு 4 அடிக்கு மேலே ஜன்னல் வைங்க. 4 இல்லை 5 அடியில் ஜன்னல் வைங்க. ஓரளவுக்கு கார் ஏரிஷன் வந்து போகிறது இருக்கும். கீழே ஜன்னல் இருக்க பட்சத்தில் வெயில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால 5 அடி ஹைட்டில் வந்து ஜன்னல் வச்சுக்கோங்க. 30 அடிக்கு இங்கிட்டு 3 இங்கிட்டு 3 மொத்தம் 6 ஜன்னல் வச்சுக்கோங்க. ஸோ ஓரளவுக்கு போதும். அதுக்கப்புறம் எக்ஸாஸ்ட் ஃபேனு. எக்ஸாஸ்ட் ஃபேன் எதுக்காண்டி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கூரை செட்டில் வந்து டெம்பரேச்சர் வந்து ஓரளவுக்கு மெயின்டைன் ஆகி வரும். ஆனால் CO2 வந்து அதிகமாக இருக்கும். ஏதாவது ஃப்ரெஷ் ஏர் வந்து அந்தளவுக்கு நம்ம ஒன்றுக்கு ஒன்று ஜன்னல் வச்சு வர்றதுல வந்து ஃப்ரெஷ் ஏர் வந்து அந்தளவுக்கு வராது. CO2 வெளியே போக சான்சஸ் ரொம்பவே கம்மி. அதனால தான் நம்ம மேனுவலாக வந்து அதை வெளியேற்றுறதுக்காகவும் ஃப்ரெஷ் ஏர் உள்ள தள்ளுறதுக்காகவும் எக்ஸாஸ்ட் ஃபேன் வைக்கிறோம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 4 ஃபேனாக தான் வைக்கிற மாதிரி வரும். 30 அடி நீளத்தில் 15 15 இது பக்கம் ரெண்டும் அந்த பக்கம் ரெண்டு வச்சுட்டு இன் அவுட் ஃபேன், காற்று உள்ளேயும் தள்ளணும் வெளியும் தள்ளணும், அந்த மாதிரி வைக்கணும். ஸோ அந்த மாதிரி வச்சா தான் அந்த ஃபேன் வந்து தரையிலேருந்து ஒரு 3 அடி ஹைட்டில் வைங்க. ஸோ 3 அடி ஹைட்டில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஓரளவுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா தண்ணி பட்டு தண்ணி பட்டு சீக்கிரம் இது பண்ண சான்சஸ் இருக்குது. அதனால இந்த மாதிரி 4 ஃபேன் எக்ஸஸ் பண்ணுவீங்க. இன் அவுட் உள்ளேயும் சுற்றும் வெளியும் சுற்றும். தேவைப்படுறப்ப உள்ளேயும் போட்டுக்கலாம் வெளியும் போடலாம். ஸோ அந்த மாதிரி ஃபேன் வந்து யூஸ் பண்ணுங்கள். ரெண்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக சாக்கு. இந்த கூரை செட்டுலேயே இருக்கிறதுலேயே ஒரு பெரிய பிரச்சனை இந்த சாக்கு கட்டுறது தான். 3 மாதத்துக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ என்னையை பொறுத்தவரையும் சாக்கு ஃபுல்லாலாம் கட்டாதீங்க. ஏன்னா ஹியூமிடிட்டி மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான் நம்ம சாக்கு கட்டுறோம். மழை காலத்தில் பெருசாக தேவைப்படாது. வெயில் காலத்தில் சாக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு தேவைப்படும். அதனால நீங்கள் ஜன்னல் தொங்க விட்டுருக்கோம் இல்லையா, ஸோ அதுக்கு நேரம் மட்டும் சாக்கு கட்டி ஈரப்படுத்திக்கிட்டே இருங்க. ஸோ அது மூலியமாக காற்று உள்ளே வரும்போது அந்த காற்று ஓரளவுக்கு ஈரப்பதமான காற்றா உள்ளே வரும். நம்ம ஃபாகர் சிஸ்டம் போட்டிருக்கனால ஓரளவுக்கு ஹியூமிடிட்டி மெயின்டைன் ஆகும். இன்னொன்று சாக்கு கட்டுறதுனால பெருசாக மெயின்டைன் ஆக மாட்டேங்குது. ப்ளஸ் 3 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம ரீஒர்க் பண்ணிகிட்டே இருக்க மாதிரி இருக்குது, இத்து போகுது. அது மூலியம் நிறைய கண்டாமினேஷன்ஸ் வருது. இப்போ நிறைய பேர் சாக்கு கட்டுறதை அவாய்ட் பண்ணிட்டு பச்சை வலையை மட்டும் கட்டி விட்றாங்க. ஆனால் பச்சை வலையிலே தண்ணி நிற்க போகிறது கிடையாது. ஸோ அதனால் ஃபாகிங் சிஸ்டத்துலேயே முடிஞ்ச அளவுக்கு டெம்பரேச்சர் ஹியூமிடிட்டி கண்ட்ரோல் பண்ண பாருங்க. சாக்கு கட்டுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. என்னைய பொறுத்த சாக்கு கட்டுறதுனால செலவு தான் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது, கண்டாமினேஷன்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால ஜன்னல் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அதுக்கு நேரம் மட்டும் சாக்கு கட்டி அந்த மட்டும் நல்லா ஈரப்படுத்திக்கிட்டே இருங்க. ஓரளவுக்கு ஓகே. சாக்கு நிறையா கட்ட வேணாம், அது நிறையா வந்து வேஸ்ட் தான் ஆகுது. தரையில் ஒரு எல்டி ஷீட்டு அது தார்பாய், ஸோ ரெண்டில் ஏதாவது ஒன்று விரிச்சிட்டு அதுக்கு மேலே மணல் கிடச்சிச்சின்னா மணல் போடுங்க. மணல் கிடைக்காத பட்சத்தில் எம்சாண்ட் போடுங்க. எதுக்காக அப்படின்னா வெறும் தரையாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய இடத்துல தரையில் வந்து சகதி விழுக சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம அதில் எம்சாண்டோ மணலோ போட முன்னாடி ஏதாவது விரிச்சிட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி கீழே போகாமல் அதிலே தக்க வச்சுருக்கும், கொஞ்சம் ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால ஹியூமிடிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். காளான் பண்ணைக்குள்ள லைட்டு போடலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக லைட்டு போடணும். ஏன்னா நம்ம வந்து காலையிலையும் பறிக்கிறோம், ஈவினிங் டைம் பறிக்கிறோம். ஸோ அதனால உங்களுக்கு தேவையான அளவுக்கு லைட்டு போட்டுக்கோங்க. ஸோ ரொம்ப கம்மியாக தான் போடணும்லாம் கிடையாது. எவ்வளோ லைட் போடணுமோ நல்லா வெளிச்சம் தெரியுதோ அந்த அளவுக்கு லைட் போட்டுக்குங்க. இப்போ நான் சொன்ன சைஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா 4 லைட் வரையும் தாராளமாக போடலாம். ஏன்னா நல்லா அகலமாகவும் இருக்கும், நீளமாகவும் இருக்கும். அதனால 4 லைட் வரையும் போடலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணும்போது உள்ளே போய் காளான் பறிக்கும் போது மட்டும் அந்த லைட் யூஸ் பண்ணிக்கணும், மற்ற டைமில் தேவை கிடையாது. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஃபாகர் சிஸ்டம் பார்த்தீங்க அப்படின்னா 4-வே ஃபாகர் யூஸ் பண்ணுங்கள். ஓரளவுக்கு அது வந்து ஃபாகிங்காகவும் இருக்கும், கொஞ்சம் வாட்டரும் வர மாதிரி வரும். கூரை செட்டுக்கு வரக்கூடிய காளானில் ஓரளவுக்கு தண்ணி ஈரப்பதமும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அதனால் 4-வே ஃபாகர் யூஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக் பண்ணிடுங்க. ஸோ செட்டில் வந்து எப்பயுமே உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்க முடியாது, இருக்கிறதுலே பெரிய வேலை அதுதான். ஸோ அது வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக் போட்டு 4-வே ஃபாகர் சிஸ்டம் போட்டு விட்டீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை, தண்ணி ஆட்டோமேட்டிக்காக அதை அடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம பெட்டி ஏற்றி காளான் பறிச்சு க்ளீன் பண்ணுறது இந்த ஒர்க்கை மட்டும் பார்த்தா போதும். ஸோ அதனால் 4-வே ஃபாகர் சிஸ்டம் போட்டு ஆட்டோமேஷன் கண்டிப்பாக பண்ணிடுங்க, லைட்டிங் சிஸ்டம் பண்ணிடுங்க. இதில் எவ்வளோ பேக் ஏற்றலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 650 to 700 back கிட்ட நியர்பை ஏற்றலாம். ஸோ நீங்கள் கரெக்டாக கம்பெல்லாம் போட்டு பண்ணிங்கன்னா கரெக்டாக பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இது போக இப்போ வந்து ஹைடெக் மெத்தட் வரைய போயாச்சு. பட் இருந்தாலும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பண்ணுறவங்களுக்கு ஹைடெக் மெத்தட் பண்ணும்போது ரொம்பவே இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக அந்த கூரை செட் போடுங்க. கூரை செட் போடுறது இவ்வளோ தான். ஸோ சிம்பிள் தான். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் சின்ன சின்ன வெயிட் மிஷின், ஸ்டீலிங் மிஷின் இந்த மாதிரி விஷயங்கள் தான் வரும். இந்த கூரை செட்டு ஒர்க்கு உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிறதுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா நியர்பை வேலைக்கூலி மெட்டீரியல் எல்லாம் சேர்த்து 1 lakh வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் weight machine, sealing machine, drum, அப்புறம் பெட்டு போடுற கவரு, உரித்தம் கொடுக்குற கயிறு, வைக்கோல், விதை இதெல்லாம் பண்ணும்போது ஒரு 50,000 வரும். 1.5 லட்ச ரூபாவில் இந்த ஒர்க்கை வந்து முடிச்சிடலாம். ஸோ அவ்வளோதான் வரும். ஸோ அதுக்கு மேலே இந்த சைஸுக்கு 500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே யாராவது உங்கள்கிட்ட கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக ஜாஸ்தியாக தான் கேட்குறாங்க அர்த்தம். நான் சொல்கிறக்கூடியது விதை, வைக்கோல் எல்லாம் இன்க்ளூடிங்கில் சொல்கிறேன். ஸோ வெறும் இந்த செட்டுக்கு மட்டுமே 1 லட்ச ரூபாவில் நீங்கள் தாராளமாக செட்டை போட்டு ஃபுல் ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணிடலாம். லேபராக இருக்கட்டும், மெட்டீரியலாக இருக்கட்டும், லைட்டிங்காக இருக்கட்டும், ஃபாகிங் சிஸ்டமாக இருக்கட்டும், எல்லாம் சேர்த்து 1 லட்ச ரூபா முடிச்சிடலாம், சரிங்களா? ஸோ இது போக காளான் பண்ணையை பற்றின வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மெட்டீரியல் ஏதாவது தேவைப்படுது, வெயிட் மிஷினோ, சீலிங் மிஷினோ, இல்லை யூஸ் பண்ணக்கூடிய கார்பன்டைசன் பவுட்ரோ, ஃபார்மலினோ, ஸோ என்ன தேவைப்பட்டாலும் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்கள் ஏரியாவில் எங்கே கிடைக்குது அப்படின்றத பார்த்துட்டு நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி சொல்கிறேன். புதுசாக பண்ண ஆரம்பிக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு ஃபார்ம் விசிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். ஏதோ ஒரு இடத்துல ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்மகிட்ட தான் ட்ரைனிங் இருக்கணும்னு இல்லை, உங்கள் ஏரியாவில் எங்கே ட்ரைனிங் இருக்கும்போது எங்கே இருந்தாலும் சரி தான். ஸோ நம்ம மதுரை அலங்காநல்லூரில் சண்டே சண்டே ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபீஸ் வந்து 1500 ட்ரைனிங் ஃபீஸாக வாங்கியிருக்கோம். ஸோ உங்கள் ஏரியாவில் எங்கே ட்ரைனிங் கொடுத்தாலும் சரி, கரெக்டாக அவங்க காளான் வளர்த்து சேல் பண்ணுறாங்களா அப்படின்றத கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ட்ரைனிங் போங்க. நிறைய பேர் பண்ணியே இல்லாமல் ஜஸ்ட் ஒரு செட்டை மட்டும் வச்சுக்கிட்டு ட்ரைனிங் கொடுத்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மார்க்கெட்டிங்கும் எதுவும் பண்ண கிடையாது. ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கு போய் மாட்டிக்கிறாதீங்க. காளான் பண்ண போட்டு தரேன்னு சொல்லி வர்றாங்கன்னா தயவு செய்து போய் மாட்டிக்கிறாதீங்க. நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், நீங்களே பண்ணிக்கலாம், பெரிய விஷயமே கிடையாது. என்ன டவுட்னாலும் எப்போ வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலாட்டினா கூட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஓகே, ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ காளான் பண்ண எப்படி போடுறதுன்னு இந்த வீடியோ டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ஸோ அடுத்தது சேல்ஸு, மார்க்கெட்டிங், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.